ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொன்று தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. தத் அபதத் ககனதலே மகாஜவம் விசிச்சிதே ஹரிரிக்ஷுபி சகஸ்ரதா தம் ஆகனன் நிர்ப குலிசேன கந்தரே ருஷான்விதஸ்திரிதசபதிஹி சிரோஹரன். ததா அந்த சமயத்தில், அபதத் எரிநட்சத்திரத்தைப் போல விழும், ககனதலே ஆகாயத்திற்கு அடியில் அல்லது பூமி மீது, மகாஜவம் மிகவும் சக்தி வாய்ந்த, விசிச்சிதே கண்டதுண்டமாக வெட்டினார், ஹரி இந்திரன், இக்ஷுபி அவரது அம்பினால், சகசிரதா ஆயிரக்கணக்கான துண்டுகளாக, தம் அந்த நமுச்சியின், ஆகனத் தாக்கினான், நிர்பா ராஜனே, குலிசேன தமது வஜ்ராயுதத்தினால், கந்தரே அவனுடைய தோளின் மீது, ருஷான்வித மிகவும் கோபமடைந்து, த்ரிச த்ரிதசபதி தேவர்களின் அரசனான இந்திரன், சிர தலையை, ஹரன் துண்டிப்பதற்காக. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, ஸ்வர்கராஜனான இந்திரன் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சூலம் ஒரு எரி நட்சத்திரத்தைப் போல சுடர்விட்டு கொண்டு பூமியை நோக்கி விழுவதைக் கண்டு உடனே அதை தமது அம்புகளால் கண்டந்துண்டமாக வெட்டி தள்ளினார். பிறகு மிகவும் கோபத்துடன் நமுச்சியின் தலையை துண்டித்து விடுவதற்காக தமது வஜ்ராயுதத்தினால் நமுச்சியின் தோலை தாக்கினார். பதம் முப்பத்தி இரண்டு. ந தஸ்ய ஹி த்வசம் அபி வஜ்ர ஊர்ஜிதோ பிபேதயாக சுரபதினோ ஓஜசா ஈரிதஹ தத் அத்புதம் பரம் அதிவீர்ய விருதபித் திரஸ்கிருதோ நமுச்சி சிரோதர த்வசாக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, தஷ்ய அவனது அதாவது நமுச்சியின், ஹி உண்மையில், துவச்சம் அபி தோலை கூட, வஜ்ர வஜ்ராயுதம், ஊர்ஜித மிகவும் சக்தி வாய்ந்த, பிபேத துளைக்க முடிந்தது, யா எந்த ஒரு ஆயுதம், சுரபதினா தேவே தேவராஜனின், ஓஜசா பெரும் வலிமையுடன், ஈரித விடுவிக்கப்பட்ட, தத் ஆகவே, அத்புதம் பரம் அது அசாதாரணமான அற்புதம் வாய்ந்ததாக இருந்தது. அதிவீரிய விருத்ரபித் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த விருத்ராசுரனின் உடலை கூட துளைக்க முடிந்தது. திரஸ்கிருத அதன் பிறகு இப்போது எதிர்க்கப்பட்டுள்ள நமுச்சி சிரோதர துவச்சா நமுச்சியினுடைய கழுத்தின் தோளால். டிரான்ஸ்லேஷன். தேவேந்திரன் நமுச்சியை நோக்கி தமது வஜ்ராயுதத்தை பெரும் சக்தியுடன் வீசி எறிந்த போதிலும் அதனால் அவனுடைய சருமத்தை கூட துளைக்க முடியவில்லை. விருத்ராசுரனின் உடலை துளைத்த பெருமைக்குரிய வஜ்ராயுதத்தினால் நமுச்சியினுடைய கழுத்தின் தோலை தோலை சிறிதும் காயப்படுத்தக்கூட முடியவில்லை என்பது மிகவும் அற்புதமாகத்தான் இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொ பதினொன்று தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.